நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பக்கிரிபாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் சக்திவேல். இவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்று. பக்கிரிபாளையம் ஊராட்சி முன்னாள் வார்டு உறுப்பினரான இவர் திமுக தேர்தல் பணிக்குழு உறுப்பினராகவும் இருந்து வந்துள்ளார். இவர் மேலும் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்துள்ளார். இவருடைய மனைவி பெயர்தான் தமிழரசி. கணவன் மனைவி இரண்டு பேரும் மூன்று பிள்ளைகளோட சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. சக்திவேலுக்கு தீர்த்தாண்டப்பட்டு கிராமத்தை சேர்ந்த அமிர்தம் அப்படின்ற ஒரு நாற்பத்தாறு வயது பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் திருமணத்துக்கு மீறிய உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் அவர் ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்துட்டு அந்த குத்தகை நிலத்திலேயே இவங்க அடிக்கடி உல்லாசமாக இருக்கிறத பார்த்த அந்த கிராம மக்கள் இதை சக்திவேலோட மனைவியான தமிழரசி கிட்ட போய் சொல்லிட்டாங்க. தமிழரசி உடனடியாக கூப்பிட்டு தன்னுடைய கணவரான சக்திவேல்கிட்ட கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு பொண்ணோட நம்ம குத்தகைக்கு எடுத்த காட்டு பக்கம் அடிக்கடி போயிட்டு வர்றதா ஊர் மக்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து சக்திவேல் அந்த அமிர்தம் அப்படின்ற பெண்ணோட தான் அந்த காட்டு பகுதிக்கு அடிக்கடி போய் சென்றுட்டு உல்லாசமாக இருந்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த பொண்ணும் த தமிழரசியும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், சக்திவேல் கேட்காததால் இதுக்கப்புறம் என்னால் உன் கூட வாழ முடியாது, அதனால் நான் உன்னை பிரிஞ்சு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மூணு பிள்ளைகளையும் அழைச்சிக்கிட்டு நேராக பெங்களூரில் போய் குடியேறிடுறாங்க. இதுதான் நல்ல வசதியான வசதியாக போச்சு, தன்னுடைய மனைவி போனதால் நம்ம அமிர்தம் கூடயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தத்தை கூப்பிட்டு, நீயும் உன்னுடைய கணவரோட இருக்காத, என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, இதுக்கப்புறம் நீ என் கூடயே வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் குத்தகைக்கு எடுத்த நிலத்திலே உனக்கு ஒரு வீட்டையும் கட்டி நான் தந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் அதுலேயே குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அமிர்தமும் தன்னுடைய கணவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நான் இன்னொருத்தரோட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தமும் நேராக இந்த சக்திவேல் கூடயே வந்துடுறாங்க. அந்த சக்திவேல் சொன்ன மாதிரியே குத்தகைக்கு எடுத்த அந்த நிலத்தில் ஒரு ஹாலா பிளாக் வீட்டை கட்டி மேலே அந்த ஷீட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷீட்டை போட்டு வச்சுருக்காரு. அதாவது தென்னை மட்டை இந்த மாதிரியான எரியிற பொருட்கள் இதுலேயே அவங்க குடும்பம் நடத்திட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த குத்தகைக்கு எடுத்த நிலத்துலேயே ஒரு ஆலா பிளாக் வீட்டை கட்டி அதிலேயே குடும்பம் நடத்திட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பகுதியில் வசிக்கிற நிறைய பேர் இதை போயிட்டு அவருடைய முதற் கணவர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. இந்த முதல் கணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கே தான் வந்து ஒரு பெரிய விஷயத்தையே பண்ணிடுறாரு. அதாவது கடந்த ஜனவரி ஒன்று புத்தாண்டு அன்னைக்கு இருவரும் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் உல்லாசமாக இருந்துட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க படுத்து. இந்த முதல் கணவர் நேராக வந்து வெளியில் பூட்டை போட்டு அந்த வீட்டுக்கு பெட்ரோல் உள்ளே ஊற்றி மேலேயும் ஊற்றி டோட்டலாக பற்ற வச்சுட்டுறாரு. இந்த ஓலை குடிசையில் பற்ற வைக்கவும் அது பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுது. பயங்கரமாக எரிய ஆரம்பித்த உடனே தூக்கத்தில் இருந்து நெரு ரெண்டு பேருமே ஏந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. நள்ளிரவு நேரங்கிறதால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை. அவங்க எவ்வளவோ கத்தி பார்த்து யாருமே கூப்பிட்டதுக்கு குரல் கொடுத்து வரவே இல்லை. காட்டுப்பகுதி அப்படின்றதால தீ நல்லா பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே தப்பிக்கிறதுக்காக கதவை உடைக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் கதவு வெளிப்பக்கமாக பூட்டு போட்டதால் அந்த கதவை உடைச்சிட்டு அவங்களால வெளியில் வர முடியல. மேலும் தீயோட அந்த உடல் சூடு அவங்களால தாங்க முடியல. அந்த கதவை உடைக்க கூட முடியாதால் தீயிலேயே கருகி பலியாயிடுறாங்க. அதன் பிறகு பால் கறக்கிறதுக்காக விடியற்காலையிலே ஒருத்தர் அந்த பக்கமாக வந்திருக்காரு. அவருடைய காடும் அந்த பக்கம்தான் இருக்குது. அந்த இடத்துல புகை வர்றதை பார்த்த உடனே ஏதோ புகத்தை புகைச்ச வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உற்று பார்க்கவும் அந்த வீடு எரிஞ்ச கோலத்தில் இருந்ததை பார்த்து ஓடி வந்து பார்த்துருக்காரு. அப்போது ரெண்டு பேருமே உடல் கருகி அந்த இடத்துல இறந்து போய் கிடக்குறாங்க. கருகின உடலை பார்த்த அடுத்த நிமிஷமே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு, ஊர் மக்களுக்கும் தகவல் கொடுக்குறாரு அவர். அதுக்கப்புறம் செங்கம் போலீஸார் நேராக அங்கே வந்துடுறாங்க. அந்த உடல்களை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. ரெண்டு உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கே செங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தொடர்ந்து ரெண்டு பேரையும் பெட்ரோல் ஊற்றி எரித்து கொன்னது யார், கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் தீவிர விசாரணை நடத்துகிறாங்க. அப்புறம் ஒரு விசாரணையோட முடிவுக்கு அப்புறம் அமிர்தத்தோட முதல் கணவர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையுமே உயிரோட தீ வச்சு எரித்து கொல்லப்பட்ட அந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினதால அமிர்தத்தோட முதல் கணவரை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறாங்க. கணவனை பிரிஞ்சு அமிர்தம் இந்த செய்த காரியத்தால் தான் அவளுக்கு தக்க தண்டனை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. இருந்தும் உயிரோட ரெண்டு பேர்த்த எரிச்சு கொல்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவம்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.